ஆண்டாண்டுகளாக இம்மக்கள் மனதில் விதைத்தெழுந்த நம்பிக்கையின் வெளிப்பாடாக கதிர்காமத்தை நோக்கிய புனித பாத யாத்திரை திகழ்கின்றது. பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பு முனிவர்கள், சித்தர்கள் உள்ளிட்டோர் இந்த பாதையினூடாக கதிர்காம யாத்திரை மேற்கொண்டதாக கர்ண பரம்பரை வழி கதைகள் உள்ளன. அந்த பாதை வழியாகவே இன்றும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையை மேற்கொண்டு வருகின்றனர். இம்முறை கதிர்காமம் பாத யாத்திரையில் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்திலிருந்து வற்றாப்பளை, திருகோணமலை, வெருகல், சித்தாண்டி, மட்டக்களப்பு, திருக்கோவில், உகந்தை ஆகிய பகுதிகளை கடந்து கதிர்காமத்தை அடைய பக்தர்களுக்கு சுமார் முப்பத்தைந்து நாட்கள் செல்லும் என்பது குறிப்பிடத்தக்கது. கொடியேற்றத்தில் கலந்து கொள்வதற்காக அதிகளவிலான பக்தர்கள் நாளை காட்டு வழிபாதையூடாக கதிர்காமம் நோக்கி புறப்பட உள்ளனர். இதற்காக அம்பாறை உகந்தை முருகனாலயத்தில் இன்று பெருந்திரளான பக்தர்கள் குழுமியிருந்தனர். காட்டு வழிப்பாதை திறப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியாகியுள்ளன.
நாங்கள் பதினாலாம் தேதி மாவாங்கரி ஆலயத்திலேருந்து மாலை போட்டு விளைக்கிறோம். நாங்கள் நாளை காலை நாங்கள் காட்டு வழிப்பாதையில் செல்ல இருக்கிறோம்.
கதிர்காமத்தை கொடியேற்ற நிகழ்வுக்காக ஐம்பத்தெட்டு நாள் எண்ணூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஏழு மாவட்டம் மூன்று மாகாணங்கள் நூற்றி எட்டு திருத்தலங்களையும் தாண்டி இன்றைக்கு நாங்கள் உகந்தையில இருக்கிறோம்னா உகந் உகந்தையில இருந்தால் கதிர்காமம் செல்ல வேண்டிய வரலாறு.
நாளை காலை சரியாக ஐந்து மணி முதல் உகந்தை முருகப்பெருமானுடைய பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று அதனைத் தொடர்ந்து ஆறு மணி அளவிலே இங்கே காட்டுப்பாதையானது திறக்கப்பட இருக்கின்றது. இந்த யாத்திரையானது மிகவும் சிறப்பான முறையிலும் அமைவதற்கு எல்லாம் வல்ல வேலாயுத கந்தப்பெருமான் பலி செய்து அவர்களை ரட்சிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
කිලෝමීටර් අනූවක දුරක් ප්‍රධාන ජාතික වනෝද්‍යාන දෙකක් හරහා පාදයාත්‍රිකයන් ඇතුල් වෙනවා.
தொன்னூறு கிலோமீட்டர் தூரத்தை உள்ளடக்கிய வகையில் பாத யாத்திரை முன்னெடுக்கப்பட உள்ளது.
එහිදී මුලින්ම ඇතුල් වෙන්නේ කුමන ජාතික උද්‍යානයේ පිවිසුම.
பாத யாத்திரை மேற்கொள்பவர்கள் முதலாவது குமண தேசிய பூங்காவின் நுழைவாயிலை சென்றடைவர்.
මෙතන ඉඳලා කිලෝමීටර් විස්සක් ගියාම අපිට හමු වෙනවා කුඹුක්කන් ඔය.
அங்கிருந்து இருபது கிலோமீட்டர் தூரம் குமுக்க நோயாவை சென்றடைவர்.
කුඹුක්කන් ඔයෙන් එගොඩ වුණාම යාල ජාතික වනෝද්‍යානයේ දෙවන කොටසත්, ඒ වගේම යාල ජාතික වනෝද්‍යානයේ පළවෙනි කොටසත් හරහා තමයි පාදයාත්‍රිකයන් ගමන් කරන්නේ.
பின்னர் யாழ் தேசிய பூங்காவின் முதலாம் இரண்டாம் கட்டத்தை கடந்து பக்தர்கள் பயணிப்பர். பக்தர்கள் தங்குமிடங்களில் வனஜீவராசிகள் திணைக்களம், கடற்படை, இராணுவத்தினரும் பாதுகாப்பை வழங்கவுள்ளனர்.
මෙම නතර වෙන ස්ථානවලට වනජීවි දෙපාර්තමේන්තුව, නාවික හමුදාව, ඒ වගේම යුද හමුදාවත් ආරක්ෂාව දෙනවා.
அதேபோன்று ஏனைய சுகாதார வசதிகளையும் அவர்கள் மேற்கொண்டுள்ளனர்.
ඒ වගේම අනෙකුත් සෞඛ්‍ය පහසුකමුත් ඒ ආයතන වලින් සිදු කරනවා.
பக்தர்களிடமிருந்து சூழலுக்கு ஏற்படும் பாதிப்பை குறைப்பதற்காக பொலித்தீன் பாவனையையும் குறைத்துள்ளோம்.
මේ මේ අවුරුද්දේ විශේෂත්වයක් පොලිතින් භාවිතය අපි අවම කරලා තියෙනවා.
இதனிடையே கதிர்காமம் பாத யாத்திரையில் பின்பற்றப்பட வேண்டிய சுற்றாடல் பாதுகாப்பு ஆலோசனைகள் தொடர்பில் சுற்றாடல் அமைச்சர் டாக்டர் தம்மிக பட்டபெந்தி ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து கருத்து தெரிவித்தார்.
අපේ රටේ සාමාන්‍ය ජනතාවත් ඒ වගේම සංචාරකයනුත් මේ පාද යාත්‍රාවට සම්බන්ධ වෙලා ඒක කිසියම් ප්‍රමාණයක ආගමික උත්සවයක සිට සංස්කෘතික ක්‍රියාකාරකමක් දක්වා වර්ධනය වෙලා තියෙනවා.
நம் நாட்டில் சாதாரண மக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் இந்த பாத யாத்திரையில் இணைந்து ஏதோ ஒரு வகையில் இந்து சமய நிகழ்வில் இருந்து கலாச்சார செயற்பாடாக மாற்றம் அடைந்திருக்கின்றது. இந்த செயற்பாட்டினூடாக அதிகமான குப்பைகளும் சேர்கின்றன.
අපද්‍රව්‍යත් විශාල වශයෙන් මේ ක්‍රියාකාරකම හරහා එකතු වෙනවා.
வருடாந்தம் அதிகளவான மக்கள் இந்த பாத யாத்திரையில் இணைந்து கொள்கின்றார்கள்.
වාර්ෂිකව වැඩිවන පිරිසක් මේ පාද යාත්‍රාවට එකතු වෙලා තියෙනවා.
அதனை இந்த சூழலால் தாக்குப்பிடிக்க முடியாத நிலை ஏற்படுகின்றது.
ඒක කිසියම් පමණකට මේ පරිසර පද්ධතීන්ට දරා ගැනීමට අපහසු වෙන්න පුළුවන්.
ஆகவே முடிந்த அளவு சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் செயற்படுமாறு கோரிக்கை விடுக்கின்றோம்.
ඒ නිසා උපරිම වශයෙන් පරිසර පද්ධතීන් ආරක්ෂා විදිය හැසිරීමක් අපි ඉල්ලා සිටිනවා.
வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காமம் கந்தனின் வருடாந்த திருவிழா எதிர்வரும் இருபத்தாறாம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி அடுத்த மாதம் பதினோராம் திகதி நீர்வெட்டுடன் நிறைவு பெறவுள்ளது.